நான் 150 வருஷம் வாழ போகிறதில்ல.
வாழ முடியாது.
அப்போ நான் 75 வருஷத்துக்குள்ளே அது மாறிச்சா மாறலன்னா என்னால் ரியலைஸ் பண்ண முடியாது. ஒரு விஷயத்தை பேசுகிறப்ப அவன் என்ன சொல்கிறான்னா, நீங்கள் ஃபோட்டோ எடுத்துருக்காங்கன்னு கேட்குறான். அந்த கோழிக்கு இந்த என்னுடைய ஓனர் குருமா வைக்கிறதுக்காக வளர்க்குறாருன்னு தெரியுமா? நீங்கள் ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி கூட்டு வரீங்க, அந்த பொண்ணு வீம்புக்கு சண்டை போட்டு வாங்கிட்டு வரது வேறு, நீங்கள் விரும்புறது இல்லை, அதை நீயே வச்சுக்க.
India Tamil divine நேயர்களுக்கு வணக்கம். நம்முடன் இணைந்திருப்பவர் ஜோதிடர் ராஜநாடி கா பார்த்திபன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்ங்க, நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
ஏஐ அப்படின்னு ஒரு நிறைய தொழில்நுட்பம்லாம் தொடர்ந்து வந்துட்டு இருக்கு. இந்த தொழில்நுட்ப வளர்ச்சிக்கும் இந்த கிரக சேர்க்கையும் ஏதேனும் சம்பந்தம் உண்டு?
தொழில்நுட்ப வளர்ச்சி அப்படிங்கிறது சந்திரன் குறிக்குதுங்க. இது தொழில்நுட்ப வளர்ச்சிங்கிறது நீங்கள் ஏஐ மட்டும் தான் வளர்ச்சி இல்லை, ஆட்டோமொபைலில் வளருது, எலக்ட்ரானிக்ஸில் வளருது, அக்ரிகல்ச்சரில் வளருது, ஜோசியத்தில் வளர்ச்சி இருக்குது.
ம். ஜோசியத்தில் என்ன வளர்ச்சி சார்?
வளர்ச்சி நிறைய இருக்குது. அதுக்குள்ளே வந்தால் தான் தெரியும். நிறைய Method create ஆகுது, நிறைய பேருக்கு நாலேஜ் இருக்குது.
Okay okay. ஆமாம், அந்த கேபி அது ஏதோ ஆதி காலத்தில்.
கேபியில் அது ஆதி காலத்தில் இருக்குங்க. இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, ஒவ்வொரு விஷயத்தையும் இப்போ நீங்கள் புதுசாக வளரும்போது அதை நாங்கள் கிரகத்தை கொண்டு வரணும்ல.
Okay okay.
அவர் என்ன அந்த ஏஐயில் ஒர்க் பண்ணுவாருன்னு நான் சொல்லணும்ல.
ம் ம்
அப்போ அதுக்கு நான் அப்டேட் ஆகணும்ல. அது என்ன கிரகங்கள் இருந்தால் அவர் ஏஐக்கு போவாருன்னு தெரியும். இந்த மாதிரி எல்லா துறைகளிலும் வளர்ச்சி இருக்குது.
ம்
ஆனால் அந்த ஏஐ அப்படின்னு சொல்லப்படக்கூடிய சிந்திக்கக்கூடிய அது வந்து ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் தான். அப்போ அந்த ஆர்டிஃபிஷியல் செயற்கையான சிந்தனை எண்ணங்கள் அப்படிங்கிறது பியூரா சந்திரன் தான். அதனால தான் ஆதி காலத்துலேருந்து நாங்கள் என்ன சொல்றோம்னா, ஐடி ஃபீல்டுங்கிறது சந்திரன்.
ம்
IT field, computer, சிந்திக்கிறது, டிஸ்பிளே, கண்ணாடி, வீடியோ, மிஷன், விஷன் எல்லாமே சந்திரன் தான். இப்போ ஆர்டிஃபிஷியல்ஸுங்கிறது சந்திரன்.
ம்.
சந்திரன் பவர் ஆகும் பொழுது இப்போ ஐடி பீப்புளெலாம் என்ன எங்கே போவாங்க? வேலையை விட்டாங்கன்னா நேராக எங்கே அக்ரிகல்ச்சர் போவான் நிறைய பார்த்தீங்கன்னா.
ஆமாம் ஆமாம்.
ஏன்னா சந்திரன் அது, ஓகேங்களா? இல்லைன்னா ஆட்டோமொபைல் ஓட்ட போவான், கார் ஓட்ட போவான்,
மாதம் 1 கோடி சம்பாதிக்கும் ஐடி இளைஞர் அப்படின்லாம் கூட நிறைய நியூஸ்லாம் பார்த்துருக்கோம்.
என்ன போட்டாலும் தெரியும். அவன் ஐடி வேலை பார்ப்பான், அதை விட்டால் ஃபாரின் போவான், அதை விட்டால் ஆட்டோ ஓட்ட போவான், இல்லைன்னா கார் ஓட்ட போவான், ஃபாஸ்ட் ட்ராக் போவான், அப்படி இல்லாட்டினா அக்ரிகல்ச்சர் போவான்.
ம் ம்
அவனுக்கு இல்லைன்னா மீடியாக்குள்ள வந்துடுவாங்க.
ம்.
ஏன்னா அது சந்திரனுடைய வேல்யூ. அப்போ சந்திரன் வந்து அதிகமாகும் பொழுது, இந்த சந்திரன் பவர் ஆகும் பொழுது அந்த தன்மை அதிகமாகும். இது வந்து பொதுவாக எல்லா துறையிலும் வளருதுங்க.
எப்படி சார் இந்த வளர்ச்சி, I means வந்து இந்த சந்திரன் வளருதுன்ட்டு எப்படி கண்டுபிடிக்க முடியும் சார் இப்போ?
இல்லைங்க, சந்திரன் வளருதுன்னா சந்திரன் அதிகாரமாகிறது. ஒரு ஜாதகத்தில் சந்திரன் வந்து ஆட்சி உச்சம் நீசம் பெற்றாலோ, அல்லது ஒரு ஜாதகத்தில் வந்து சந்திரன் பரிவர்த்தனை பெற்றாலோ, அல்லது ஒரு ராசியினுடைய 2 டிகிரி முன்னால் 2 டிகிரி பின்னால் சந்தின்ற நிலையில் இருந்தாலும் அந்த ஜாதகத்தில் சந்திரன் பவராக இருக்குன்னு அர்த்தம்.
ம். Okay okay.
அவங்க எல்லாமே வந்து இந்த ஃபீல்டுக்குள்ளே போயிடுவாங்க. அப்போ ஒரு காலத்தில் நான் சொல்கிறது ஒரு 70 80களில் எல்லாருமே ஆட்டோமொபைல், வண்டி ஓட்டுறவங்க, உணவு சம்மந்தப்பட்ட தொழில், இது மாதிரி தொழில் இருந்திருப்பாங்க. அப்புறமா காலங்கள் மாற மாற இவங்களுடைய சிந்தனைகள் அந்த அந்த ஃபீல்டுக்குள்ளே மாறி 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 உள்ளே என்டர் ஆயிடுவாங்க. அப்படி தான் நம்ம புரிஞ்சுக்கணும்.
ம்
தவிர அந்த காலத்தினுடைய மாற்றத்தை வந்து ஊழ்னு சொல்கிறாங்க. நம்மளுடைய வாழ்க்கைங்கிறது வினை. இது வந்து என்னுடைய பழைய சிந்தனை, பழைய ஆன்மா அப்படி இப்படிலாம் சொல்கிறாங்க இல்லைங்களா, இந்த முன் ஜென்மம் பின் ஜென்மம், இதனுடைய தொடர்ச்சியாக நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன்.
ம்.
இது என்னுடைய வாழ்க்கை. நான் எந்த இடத்துல வாழுவேன், எந்த மாதிரி இருப்பேன், நான் எப்படி பேசுவேன், நான் இந்த இடத்துல வீடியோ போகிறதுக்கு காரணம் என்ன, இது மாதிரி எல்லா தகவல்களும் என்னுடைய பதிவில் இருக்குது. ஆனால் இதே இது நான் ஒரு 500 வருஷத்துக்கு முன்னால் பிறந்தா என்ன இருக்கும்? இப்போ நம்ம ரெண்டு பேரும் 500 வருஷத்துக்கு முன்னால் பிறந்திருக்கிறோம், என்ன இருப்போம்?
என்ன சார், கல்லுல இருந்து இது வந்திருக்கும்.
இல்லைங்க, நான் சொல்கிறது இந்த மாதிரி வீடியோ பேச முடியுமா?
இல்லை, அதெல்லாம் பேச முடியாது.
ஏன் அந்த 500 வருஷத்துக்கு?
ஏன்னா அப்போ அந்த டெக்னாலஜி இல்லை சார், கிரியேட் பண்ண முடியல.
அப்போ அது பேர் தான் ஊழ்னு சொல்கிறோம்.
ஓகே.
ஓகே, ஊழ் என்பது பொதுவாக காலங்கள் மாறிக்கிட்டே இருக்கும். இந்த காலம் அப்படியே ஒரு சைக்கிள் மாதிரி, பெரிய சைக்கிள் மாதிரி இந்த காலம் மாறிட்டே இருக்குது. அதை தான் வந்து கல்பம், மகா கல்பம், மனுவந்திரம், யுகம் அப்படின்னு சொல்லி இந்த காலங்களை பிரிக்கிறாங்க. அப்போ வந்து 60 ஆண்டுகள் சேர்ந்தது ஒரு வட்டம்.
ம்.
இதே மாதிரி நான் 4 லட்சம் வட்ட இதுகள் சேர்ந்தது வந்து ஒரு யுகம்.
யுகம்.
இதே மாதிரி 2 மடங்கு 2 மடங்கு 2 மடங்கு குடிச்சு 4 யுகங்கள் சேர்ந்தது ஒரு மனுவந்திரம். 16 மனுவந்திரம் சேர்ந்தது ஒரு கல்பம். 1 லட்சம் கல்பம் சேர்ந்தது ஒரு மகா கல்பம்னு சொல்லி அதுக்கப்புறமா அப்படியே பிரித்து பிரித்து இந்த காலங்கள் பெரிய வட்டமாக சுற்றிக்கிட்டே இருக்குது. இந்த காலங்கள் மறுபடியும் மறுபடியும் வருதுங்கிறாங்க.
ம்.
இது எப்போ ஆரம்பிச்சு எப்போ முடிஞ்சிச்சுன்னு நம்மளுக்கு தெரியல. ஏன்னா நம்மளுடைய குருவி மொழிக்கு அதெல்லாம் தெரியாது, முடியல.
நம்மள 60 தாண்டதே முடியல.
பீஸ் பீஸ் கலண்டுறதுன்ற மாதிரி இருக்கப்ப அப்போ தெரியாது.
ஆமாம்.
அப்போ என்னன்னா இது வந்து ஊழ்னு சொல்கிறாங்க.
ம்.
அப்போ அடிக்கடி நான் சொல்கிறது, அலெக்சாண்டர் இருக்கார் இல்லைங்களா, அலெக்சாண்டருடைய நாடுல ஒரு பக்கமாக சூரியன் உதிக்குமா, இன்னொரு பக்கம் சூரியன் மறையுமா. அப்போ எவ்வளோ பெரிய நாடு பாருங்க.
ம்.
ஒரு நாட்டில் அவருடைய ஆளுமைக்குள்ள இருக்கிற நாடு வந்து பூமியினுடைய ஒரு பகுதி இருக்குது. அது சூரியன் மறையுமா, அந்த பக்கம் சூரியன் உதிக்குமா, அந்தளவு பெரிய நாடை கொண்டவர் ஏசியில் ஒரு நாள் கூட ஏன் இருந்ததில்லை?
இருந்தது கிடையாது. அந்த டைமில் ஏசி இல்லை சார்.
நம்ம பாருங்க இப்போ உட்காந்து ஏசியில் இருக்கிறோம்.
ஆமாம்.
ஒன்று சும்மா இல்லாமல் கடைத்தெருவில் போனோம்னா ஏசி காற்று ஜில்லுன்னு வருது. அப்போ நம்ம வாழக்கூடிய காலத்தில் நிறைய தகவல்கள் நமக்கு கிடைக்குது.
ஆமாம்.
எல்லாரும் என்ன சொன்னாங்கன்னா, அந்த 8 சித்துக்கள், அட்டமா சித்துக்கள், லகிமா கனிமா இது மாதிரிலாம் இருக்கு இல்லைங்களா, அது வந்து என்னன்னா வேறு ஒரு இடத்துல நடப்பது. அப்போ சிவன் பார்வதி திருமணம் நடந்துச்சான்.
ம்.
அப்போ சிவன் பார்வதி திருமணத்தை பார்ப்பதற்கு எல்லாரும் கைலாயத்துக்கு போயிட்டாங்களாம். யாருன்னா உலக மக்கள் எல்லாரும். அப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, அப்போ கைலாயம் மட்டும் தான் இருந்துச்சா அப்படின்னா இல்லை, இது வந்து கதைக்காக சொல்கிறது, பாரதம் மட்டும்தான் உலகம்ன்றது மாதிரி சொல்லிக்கிறாங்க அவங்க.
ம்.
இப்போ எல்லாரும் பாரதத்தை நோக்கி போனதுக்கப்புறம் விந்தியத்திற்கு மேலே, விந்திய மலைத்தொடருக்கு மேலே எல்லா லோடு ஏறினதுக்கப்புறம் என்ன ஆகும், இறங்கிரும்.
ஒரு பக்கம் இறங்கிடுச்சுன்னு.
அப்போ அதை பேலன்ஸ் பண்ணுறதுக்காக அகத்தியரை உட்கார வச்சாங்களாம்.
ம்.
அப்போ அகத்தியர் கேட்டாரா, எல்லாரும் உலகத்தில் இருக்கிறவன் பூரா உன் கல்யாணத்தை பார்க்குறான், நான் எப்படி பார்க்குறது? நான் தானே உனக்கு முதல் சீடன், நான் தானே உனக்கு முதல் பக்தன்.
முதல் புல்லன்ற மாதிரி கூட சொல்லிப்பார் அவரு.
அப்போ ஒரு அந்த பக்கமாக நீ நின்னுன்னு சொல்லிட்டு ஒரு மரத்தில் பார்ப்பாரா, சதுரமாக ஒரு டிஸ்பிளே வருமா, அதில் வந்து சிவன் கல்யாணம் நடக்கும்.
அப்பயே இருந்திருக்கு இந்த ப்ரொஜெக்டரு இதெல்லாம் இருந்திருக்கு.
அப்போ ஆமாம், ப்ரொஜெக்ட் இருந்தால் ஒரு டிஸ்பிளே இருந்திருக்குது இல்லைங்களா, டிஸ்பிளே இருந்தது அதை டிரான்ஸ்மிட் பண்ணிக்கிறாங்க, ஏதோ ஒரு வீடியோ காலிங் பண்ணிக்கிறாரு.
ஆமா.
அப்போ
அனலாக் சிக்னல் வந்ததா இல்ல டிஜிட்டல் சிக்னலான்னு தெரியல.
அது நமக்கு தெரியல ஓகேங்களா. நம்ம இங்கே டிஜிட்டல் சிக்னல் இப்போ தானே வந்துச்சு. கொஞ்ச நாளைக்கு முன்னால் அனலாகும் சிஆர்டி தான் கேத்தோட் ரே டியூப் தான் யூஸ் பண்ணிக்கிருந்தோம் இல்லைங்களா.
ஆமா. ஆமா சார், அந்த காலத்துல எந்த மாதிரியான சிக்னல் டிரான்ஸ்ஃபர் பண்ணிருப்பாங்க நான் யோசிக்கிறேன் சார்.
நான் சொல்கிறது சப்ஜெக்ட் ஓகேங்களா.
ஓகே.
அப்போ சப்ஜெக்டில் அப்போ நம்ம என்ன பண்ணுறோம்னா, நம்ம எல்லாருமே வந்து இப்போ அதை பயன்படுத்துகிறோம் இல்லைங்களா?
Okay okay
video calling. இப்போ எங்கள் அப்பாட்டே அம்மாட்டே மாமாட்டே மச்சன்ட்டே பேசுகிறோம், டப்புன்னு வீடியோ காலிங் போடுறோம், எங்கேருந்தோ பேசுகிறோம். யாரோ ஒருத்தனுடைய சிந்தனை, யாரோ ஒருத்தனுடைய எண்ணங்கள், யாரோ ஒருத்தனுடைய பேச்சுகள் எனக்கு இங்கே கேட்குது.
ஓகே.
சரிங்களா? அப்போ இது காலங்கள் மாறுது இல்லையா? அப்போ இந்த கால மாற்றங்களை ஊழுன்றது தான் குறிப்பிடு. இந்த ஊழை யாருனாலும் கண்டுபிடிக்க முடியாது.
எதனால இந்த கிரகத்தினுடைய சேர்க்கை எதனா இருக்காங்க?
எல்லா கிரகங்களும் ஒரே கிரகம் தான் சுற்றிட்டு இருக்கு அப்படிலாம் கிடையாதுங்க.
ம்.
இந்த கிரகங்கள் மாறிக்கிட்டே இருக்கும். இந்த கிரகங்கள் மாறும்பொழுது புதிய கண்டுபிடிப்புகள் அப்படிங்கிறது சனிக்கு எதுவும் சொல்கிறோம்.
ம்.
சனி வந்து உங்களுக்கு மேக்ஸிமம் கும்பராசிக்கு போனால், கும்பராசி என்பது ஜாடின்னு சொல்கிறாங்க, சாடி மறைபொருள்னு சொல்கிறாங்க. அதனால கும்பராசியில் எந்த கிரகம் யாருக்கு இருந்தாலும், இப்போ எனக்கு சந்திரன், இப்போ கும்பராசி பற்றி பேசணும் கொஞ்ச நேரத்துக்கு முன்னால், கும்பராசிக்குள்ள யாருக்காவது சந்திரன் இருக்குன்னா அவங்கள கண்டுபிடிக்க முடியாது,
Yes sir. ம். என்ன கண்டுபிடிக்க முடியும்? அவங்களுடைய உள்ள இருக்கிற நாலேஜ்.
அவங்களுடைய குணத்தை கண்டுபிடிக்க முடியாது.
ஓகே.
அதே மாதிரி அவங்க வந்து கண்டுபிடிக்கிற வேலை தான் பார்ப்பாங்க. ஒரு கம்பெனியில் குவாலிட்டி கண்ட்ரோல் ஒர்க் பண்ணுவாங்க, லேபில் வந்து பிளட் டெஸ்ட் பண்ணுவாங்க, தல்வுற ஆராய்ச்சி இருப்பாங்க, அவர் ஆடிட்டிங் பண்ணுவாங்க, செக்கிங் பண்ணுவாங்க.
ம்.
அப்போ அவங்க என்ன கண்டுபிடிக்கிற வேலை. அப்போ கும்பராசியில் என்ன கிரகங்கள் எப்போ வந்தாலும் கண்டுபிடிக்கக்கூடிய ஆற்றல்கள் சமூகத்துக்கு வந்துடும்.
ம். ஓகே.
அப்போ ஆல்ரெடி ராகுங்கிறது ஒரு மறைபொருள். அந்த ராகுவே போய் கும்பத்தில் உட்காந்துருக்கப்ப இந்த ஒரு 1.75 வருஷத்துக்கு புதிய கண்டுபிடிப்புகள் வெளியே வரும்.
ம்.
சனிங்கிறது போன ஒரு 2-2.5 வருஷத்துக்கு அங்கே தான் இருந்துச்சு. அப்பயும் புதிய வரவேற்புகள். அப்போ என்னன்னா கும்பராசிக்கு எந்த கிரகங்கள் போனாலும் புதிய கண்டுபிடிப்புகள் வரும். அப்போ இதை வந்து சர்க்கிள் அப்போ என்னன்னா என்ன கண்டுபிடிப்பாங்கன்னு நம்மளால என்ன செய்ய முடியாது, தெரிஞ்சுக்க முடியாது.
கண்டுக்கவே முடியாது.
நம்ம எப்படி நம்மளுக்கு தான் கண்டுபிடிக்கிறது, நம்ம அவ்வளோ பெரிய ஆளா அப்படின்ற மாதிரி ஏதோ ஒரு புதிய கண்டுபிடிப்புகள், புதிய மாற்றங்கள் சமூகத்திற்கு வரும்ன்றதை சொல்லலாம்.
ஓகே. ம்.
இப்போ நான் போன வாரம் கூட எங்கேயோ ஒரு இடத்துல சொல்லிக்கிறேன், சனி வந்து அங்கே போய் வக்ரமாக இருக்கு. மீனராசி என்பது பொருளாதாரத்தை குறிக்கக்கூடிய, கருவூலத்தை குறிக்கக்கூடிய ராசி. அங்கே சனி இப்போ வக்ரமாய் திருப்பி அங்கே போக போகுது. அங்கே போகும்போது ரூபாய் நோட்டுகளில் பொருளாதார கொள்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை செய்ய போகுது. அப்போ அடுத்த ஒரு 2 வருஷத்துல பெரிய அளவில் நம்ம டோட்டலாகவே இந்தியா இல்லைங்க, உலகம் முழுவதும் சேஞ்ச் ஆக போகுது.
வாவ்! சார், இப்போ ஒரு நியூஸ் கூட வந்திருக்கு. இவங்களுக்கு வந்து இது புதுசாக ஒரு நாணயம் எடுத்துகிட்டு வர போகிறதாகவும் சில நியூஸ் வந்துட்டு இருக்கு.
தெரில, அது என்னன்னு தெரில.
ஒருவேளை இந்த கிரக சேர்க்கையினால, அதாவது வந்து
இருக்கலாம் இருக்கலாம். இப்போ நீங்கள் நாணயம்ன்றது மாதிரி கூட ஏன் நாணயம் பழைய மாதிரியே இப்போ பைக் டிசைன் பண்ணால் ஏன் 2 வீலோடய ஓட்டிக்கிட்டு இருக்கீங்கன்னு நான் கேட்குறேன்.
ஓகே, 3 வீல்ஸ் 4 வீல்ஸ்ன்னு போது.
என்ன வேணாலும் வரலாம், ஒரு வீலில் பைக் வரலாம்ல இல்லைங்களா?
ம்.
என்ன வேணாலும் வரலாம். இல்லைன்னா தொங்கிட்டு போகிற மாதிரி கொக்கி தூக்கி எங்கேயாச்சும் மாட்டிட்டு சர்ன்னு போகிற மாதிரி இருக்கலாம் இல்லைங்களா? அப்போ நம்மளுடைய சிந்தனைகளை மாற்றணும்.
ஓகே. ம்.
ஏன்னா புதிய புதிய கண்டுபிடிப்புகள் அப்படி வரதில்லை. யூபிஐங்கிற சிஸ்டத்தை வந்து ப. சிதம்பரம் வந்து எப்படி ஒரு ரோட்டோர வியாபாரிக்கு நீங்கள் எப்படி இன்டர்நெட் கனெக்ஷன் கொடுப்பீங்கன்னு சொல்லி பாராளுமன்றத்தில் பேசினார். ஓகேங்களா?
ஆமாம்
பேசினார். அது சாத்தியமே இல்லைன்னு சொன்னார். இப்போ பார்த்தீங்கன்னா டப்பா தூக்கி காட்டுறான், பிச்சை எடுக்கிற மாட்டுக்கு கொம்புக்கு நடுவில் வச்சுக்கிறான். ஓகேங்களா? அப்போ மாறிடுச்சு. இது இன்னுமே கொஞ்சம் கிரிட்டிக்கலாக இருக்குது. ஸ்கேன் பண்ண வேண்டியது இருக்கு இல்லையா?
ஆமாம்.
நினச்சோன்னே காசு போகிற மாதிரி இருந்தால் இன்னும் ஈஸி இல்லையா? ஸ்கேம் பண்ண முடியாது.
இப்போ அடுத்தது அது வரும்ன்றீங்க.
வரலாம், என்ன வேணாலும் வரலாம். ஏன்னா இது நம்ம எதிர்பார்க்காது தானே.
ஆமாம்.
இது நம்ம நினச்ச மாதிரி ஃபோனு, நம்ம ஃபோனில் நான் ஒரு காலத்தில் வந்து லங்கா டிவி, ஸ்ரீலங்கா டிவிக்கு ஆண்டனா திருப்பணும். நான் எங்கள் அப்பா கீழே இருந்து தெரிலன்னு நான் மேலே பெரிய பைப் வச்சு ஸ்ரீலங்கா டிவிக்கு நம்ம என்ன பண்ணியிருப்போம்னா திருப்பிக்கிட்டு இருந்தோம்.
அப்படிங்களா? ம்.
ரெஸ்டரோட கர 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 கரன்னு சொல்லி அந்த சிங்க சிம்பிள் போட்டு வரோம். அப்படி இருந்தால் நம்ம இப்போ எப்படி வந்திருக்கோம்னா
மொபைல்லேயே நம்ம பார்த்துடுறோம்.
மொபைல் எல்லாத்தையும் பார்க்குறோம்.
Yes sir.
ஸ்ரீலங்காவுக்கு பேசணும்னா கூட பேசிடலாம், ஸ்ரீலங்காவுக்கு போகணுன்னா கூட கிளம்பி போயிடலாம் மொபைல்லன்ற மாதிரி எல்லாமே மாறிடுச்சுன்றப்ப இது பெரிய மாற்றங்களை கொடுக்கும்.
Yes sir.
இதுக்கு காரணம் சந்திரன் தான்.
ஓ!
அப்போ சந்திரன் யாரெல்லாம் பலமாக இருக்கிறதோ ஒரு ஜாதகத்தில், நான் சொன்ன பலம்ங்கிறது வந்து வக்ர கிரகங்களோ பரிவர்த்தனை கிரகங்களோ சந்தி கிரகங்களோ சந்திரனோடு சேர்ந்திருப்பது, அல்லது சந்திரனே பரிவர்த்தனையாக இருப்பது, அல்லது சந்திரன் விளிம்பில் இருப்பது, சந்திரன் ஆட்சி உச்சம் நீசம் பெற்றிருப்பது, இந்த மாதிரி ஒரு ஜாதகத்தில் இருந்துச்சுன்னா அவங்க எல்லாருமே இந்த ஏஐ அப்படின்னு சொல்லப்படக்கூடிய துறைகளுக்குள்ள பக்காவாக Success ஆகலாம்.
ம்.
ஓகேங்களா?
Okay, okay sir.
அப்போ நீங்கள் புரிஞ்சுக்க வேண்டியதான். அப்போ இந்த இது வந்து ஊழோட சேர்ந்ததுனால இது ஏன் மாறுதுன்னு நம்மளால் கண்டுபிடிக்க முடியாது, கண்டிப்பாக முடியாது.
முடியாது.
அப்படி முடியறதா இருந்தால் நம்ம ஏன் கொரோனா வந்துச்சு, ஏன் இந்த மாதிரி நடக்குன்றதை நம்மளால் புரிஞ்சுக்க முடியாது. ஒருவேளை இந்த காலத்தை பெருசாக பார்க்குறாங்க இல்லைங்களா, ஒரு 3000 வருஷம் வாழ்கிறோன்னா நம்ம என்ன செய்யலாம், இதை கண்டுபிடிக்கலாம். நம்மளுக்கு அந்த இது இல்லை அப்படின்றதுனால வாழ்வதற்கு மாறுவதற்கு தக்க அப்போ 72 வருஷங்களுக்கு ஒரு தடவை இந்த ப்ரொசஸ் அண்ட் மோஷனில் நம்மளுடைய அயனாம்சம் பின்னோக்கி நகருது. அப்போ 72 வருஷத்துக்கு ஒரு நாள் முன்னால் எல்லா பருவங்களும் மாறிடுதுன்னு சொல்கிறாங்க.
ம்.
ஆனால் நம்ம இதை மெதுவாக 72 வருஷங்கிறப்ப நான் ஒரு தடவை தான் அந்த பருவத்தை பார்க்க போகிறேன் இல்லைங்களா.
ஆமா.
நான் 150 வருஷம் வாழ போகிறதில்ல.
வாழ முடியாது.
அப்போ நான் 75 வருஷத்துக்குள்ளே அது மாறிச்சா மாறலன்னா என்னால் ரியலைஸ் பண்ண முடியாது. நான் சொல்கிறது புரிஞ்சுங்களா?
புரியுது சார், புரியுது சார்.
அப்போ இது மாதிரி வாழ்க்கை தொடர்ந்து மாறிக்கிட்டே இருக்குது, நம்மளால் அதை புரிஞ்சுக்க முடியாத மாற்றங்கள் இருக்கிறோம். அப்போ இப்போ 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 என்கிட்ட என் பையன்கிட்ட நான் என்ன சொல்கிறேன்னா, ஒரு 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 விஷயத்தை பேசுகிறப்ப அவன் என்ன சொல்கிறான்னா, நீங்கள் ஃபோட்டோ எடுத்துருக்காங்கன்னு கேட்குறான்.
என்னத்த?
நான் ஒரு விஷயம் சொல்லி கொடுத்துருக்கேன் என் பையனுக்கு, ஒரு நடந்த தகவல்களை சொல்கிறேன்.
ஓகே. ம்.
சொல்லும் பொழுது அவன் என்ன சொல்கிறான்னா, எடுத்து செல்ஃபோன் எடுத்து ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கலாங்கிறான். நான் என்ன சொன்னேன், செல்ஃபோன் இப்போ தாண்டா ஒரு 10 வருஷத்துக்கு முன்னால் வந்துச்சுன்னா அவனால் அதை அதை புரிஞ்சுக்க முடியல.
அந்த காலத்துல எங்க இருந்தது?
அப்போ செல்ஃபோன் இல்லாமல் இவங்க எப்படி வாழ்ந்தாங்கன்னு கேட்குறான்.
ம்.
செல்ஃபோன் இல்லாமல் டச் ஸ்க்ரீன் இல்லாமல் எப்படிடா நீங்கள் வாழ்ந்தீங்கன்னு கேட்குறான்.
ஏன் மாலுக்கு போகாமலாம் எப்படி இருந்தீங்க? மால்
எப்படி இருந்தீங்க? மால் கூட அது எல்லாரும் யூஸ் பண்ணுறது இல்லைங்க.
ம்.
நான் சொல்கிறது கிராமங்களில் மால்னா தெரியாது அவங்களுக்கு, காரு அதெல்லாம்.
ஆமா, தெரியாது.
ஆனால் எல்லாருக்கும் செல்ஃபோன் தெரிஞ்சிருக்குது.
ஆமா சார்.
அப்போ செல்ஃபோனில் சாதாரணமான ஒரு விஷயம் கேமரா எடுக்கிறது, ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கலாங்கிறான். ஃபோட்டோ எடுக்கிறதுனால அதுக்கு அப்போ டிஜிட்டல் கேமரான்ற மைண்ட் செட்டுக்கு போனாலும் கூட அதுக்கு முன்னால் நம்ம வந்து ஃபிலிம் ரோல் போட்டு எடுத்துக்கிட்டு இருந்தோம்.
ஃபிலிம் ரோல். ஆமா.
சரிங்களா? அப்போ ஃபிலிம் ரோலை போட்டு அதை நான் உட்காந்து அதுவும் 36 ஃபிலிமை நான் ஃபோட்டோ எடுத்ததுக்கப்புறமா தான் கொண்டு போய் கழுவ முடியும். தனியாக உட்காந்து உருவ முடியாது.
Yes sir.
அப்போ எவ்வளோ பிரச்சனை நம்ம இருந்து இப்போ வந்திருக்கோன்றப்ப இந்த மாற்றங்கள் நம்மளுக்கு மெதுவாக நகர்றதுனால நம்மளால் அதை என்ன பண்ணிக்க முடியும்னா அடாப்ட் பண்ணிக்க முடியும்.
ஆர்டர்.
அந்த அடாப்ட் பண்ணுறப்ப கண்டுபிடிக்க முடியாமல் போயிடுது. எனவே மாற்றங்களை கண்டுபிடிக்க முடியாது. ஆனால் இந்த மாற்றங்கள் எதை நோக்கி நகருது, இதில் யார் அடாப்ட் ஆவாங்கன்னு சொல்லும்போது ஏஐ எல்லாமே டோட்டலாகவே வந்து சந்திரன். இப்போ பொருளாதார மாற்றங்கள் சொன்னீங்களா, பொருளாதாரத்தில் மிகப்பெரிய மாற்றங்கள் எல்லாருமே என்ன செய்வாங்கன்னா சுக்கிரன் மற்றும் குரு வக்ரமானவங்க அல்லது 4 மூலைகளில் குறிப்பாக வந்து மீனத்திலையும் கண்ணிலையும் கிரகம் இருக்கிறவங்க அந்த பொருளாதார மாற்றங்களுக்குள்ள போய் அதில் தொழில் செய்வாங்க.
ம்.
இப்போ மீடியாக்குள்ள இருக்கிறவங்களுக்கு மீனத்திலேயோ கண்ணிலேயோ கிரகம் இருக்கவங்க மீடியாக்குள்ளே பெருசாக வந்துடுவாங்க இப்படின்றத சொல்லலாமே தவிர இந்த மாற்றங்களோட அவங்க அடாப்ட் ஆகிக்குவாங்க அப்படின்னு சொல்லலாம்.
Okay sir. ஒரு நிமிஷம் போயிருக்கு.
11 நிமிஷம் சார்.
11.
அதேமாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இது ஓகே. ஒரு சிலர்லாம் வந்து நான் நிறைய பேரை மீட் பண்ணியிருக்கேன். அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, நீ ஒரு சிலர்லாம் நான் நீலாம் தொட்டனா ஒரு விஷயம் வந்து விளங்குது, ஆனால் நான் ஒரு விஷயம் தொட்டால் அது வந்து அது அழிஞ்சு போகிறது எனக்கு அப்படின்னு உள்ளுக்குள்ளே ஒரு விதமான காம்ப்ளெக்ஸில் வந்து சுற்றிட்டே இருக்காங்க.
ம் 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 ஓகே ஓகே ஓகே.
இதேமாரி உண்மையா ஒரு சிலரோட தொட்டா இல்லை?
அப்படி தொட்டால ஒன்றும் ஆகிறதுலாம் இல்லைங்க. காம்ப்ளெக்ஸ் அப்படிங்கிறது வந்து பொதுவாகவே குருவும் சந்திரனும் சேரும் பொழுது அந்த காம்ப்ளெக்ஸை கொடுக்குது.
ம்.
எந்த ஒரு ஜாதத்துலையும் ராகு கேது சந்தில் இருந்தால் அவங்க எதையாச்சும் ஒன்றை போட்டு குழப்பிக்கிட்டே இருப்பாங்க. நம்மளுக்கு தப்பாக நடந்துச்சுன்னா தப்பாக நினச்சிட்டே இருப்பாங்க.
குருச்சந்திரன் இணைவு
குருச்சந்திரன் இணைவு, குருவுக்கு 1 5 7 9 சந்திரன் இருந்தால் குருச்சந்திரன் இணைவு.
அது கஜகேசரி யோகம்னு சொல்லுவாங்களா சார்?
ஆமாம், அதே தான். கஜகேசரி யோகம்லாம் யோகம்லாம் கிடையாது.
ம்.
அது வந்து டுபாக்கூர் இந்த மாதிரி வேலைகள் கொடுக்கும். யாரெல்லாம் தனியாக தாத்தா பாட்டி வீட்டில் வளர்றாங்களோ, யாரெல்லாம் சித்தி சித்தப்பா வீட்டில் வளர்றாங்களோ, யாரெல்லாம் ஹாஸ்டலில் வளர்றாங்களோ, யாரெல்லாம் சிங்கிள் பேரண்ட்டில் வளர்றாங்களோ, அவங்களோட ஜாதகத்தில் எடுத்து பார்த்தீங்கன்னா குருச்சந்திரன் இருக்கும்.
ம்.
அந்த குருச்சந்திரன் இருக்கவங்களுக்கு எப்பயுமே இந்த ஒரு மாதிரி ஒரு காம்ப்ளெக்ஸ் மனப்பான்மை இருந்துகிட்டே இருக்கும்.
ஓகே
அவங்க எப்பயுமே தன்னை குழப்பிக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் இவங்க ஒரு 40 வயசுக்கு மேலே எல்லாத்தையும் சரி பண்ணி இது நம்மளோட குறை இல்லைன்றதை புரிஞ்சுக்குவாங்க அவங்களாவே அடிபட்டு.
சார், 40 வருஷம் வரையும் தாங்கணுமா சார் அது?
அதான் வாழ்க்கை.
ம்.
இப்போ நீங்கள் இப்போ 100 வருஷம் வரைக்கும் வாழ்கிறீங்க, என்னத்தை சாதிச்சிங்க?
ஆமாம், என்னத்துக்கு?
ஒன்றும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. இங்கேருந்து ஆரம்பித்து சாகிற வரைக்கும் நம்ம ஒன்றுமே சாதிக்கலை. இது ஒரு பாடம், இது ஒரு வாழ்க்கைங்கிறது ஒரு பரீட்சை, ஒரு பயணம், ஒரு அனுபவ பயணம்.
ஓகே ஓகே.
இந்த ஆன்மாவுக்கு ஏதோ ஒரு அனுபவத்தை இந்த பிரபஞ்சம் கொடுக்குது. நான் யோசிச்சு பாருங்களேன், இப்போ நம்மளும் நீங்களும் நானும் ஏன் பிறக்கணுங்க? பிறந்து நம்ம என்னத்தை சாதிச்சோம்? ரெண்டு பேரும் ஒன்றும் பண்ணல.
இதுவரை ஒன்றுத்தையும் பண்ணல. நான் பண்ணல, அவ்வளோதான்.
பூமிக்கு இல்லைங்க, நான் எல்லாருமே தான்.
ம்.
அவன் அவன் வந்து பூமிக்கு பாரமாக வாழ்ந்துட்டு போகிறோம்.
நீங்களாவது பரவாயில்ல, ஒரு ராஜநாடின்னு ஒன்று இது எடுத்து ஏதோ நல்லா செஞ்சு விட்டு.
ஏதோ இல்லைங்க, அது மட்டும் என்னது பெரிய சாதனை? ஏன்னா ஒன்றும் கிடையாது. நான் சொல்கிறது எதுவுமே சாதனை கிடையாதுங்க.
ம்.
எல்லாமே காலத்தால் அழிஞ்சு போக போகுது. அழிஞ்சு போகிற பொருளை நம்ம ஏன் உற்பத்தி செஞ்சு உற்பத்தி செஞ்சு வீணாக காலத்தை கழிக்கிறோம்னா, இங்கே நமக்கு அனுபவ பொருள் ஏதோ ஒன்று கிடைக்குது. பிரபஞ்சம் நம்மளை அனுப்புது.
ஓகே
அப்போ நான் ஒருத்தர்கள்ட்ட சொன்னேன், அது எப்படி சார் நம்மளுக்கு காரணங்கள்லாம் நிறைய கண்டப்போ ஒரு உதாரணத்துக்கு சொன்னேன். இப்போ உங்கள் வீட்டில் கோழி வளர்த்துருக்கீங்களா? சின்ன வயசில் எங்கேயாச்சும் வளர்த்துருக்காங்களா?
சார், நான் வந்து இந்த 10 ரூபா கோழி குஞ்சு இருக்கு பார்த்தியா, அதை வளர்த்து கொண்டு இருக்கேன் சார் நான்.
ஆ சரி, சாதாரணமாக ஒரு வீட்டில் எதுக்கு கோழி வளர்க்குறாங்க?
தெரியல சார் எனக்கு.
குருமா வைக்க தான் கோழி வளர்க்குறாங்க.
ஆ, கடைசி ஆமாம், கரெக்டாக அதுதான்.
கரெக்டாக அங்கே தான் போவோம் இல்லைங்களா?
ம்.
அந்த கோழிக்கு இந்த என்னுடைய ஓனர் குருமா வைக்கிறதுக்காக வளர்க்குறாருன்னு தெரியுமா?
தெரியாது சார்.
அது ஆனால் என்ன செய்யணும்னா தன்னுடைய இணையை தேடும், சேவலோட கூடும், என்ஜாய் பண்ணும், லைஃப் என்ஜாய் பண்ணி குட்டி போடும், முட்டை போடும், முட்டை போட்டு குஞ்சு பொரிக்கும்.
அதை நம்ம முட்டை உடச்சி முட்டை பரோட்டா போட்டுருவோம்.
இல்லை அதுவும் போடுவோம். ஆனால் அதில் 10 குஞ்சுகளை பொரிக்கும். அவங்க அடக்காக்கெல்லாம் வைப்பாங்க வீட்டு ஓனருக்கு.
ம்.
ஏன்னா அவங்களுக்கு அடுத்து குஞ்சு வேணும் இல்லையா, வைப்பாங்க.
ஓகே ஓகே.
அந்த குஞ்சுகளோட விளையாடும், கொஞ்சி குழாவும். நம்ம எப்படி இப்போ குடும்பம் நடத்திக்கிட்டு இருக்கோம்?
ம்.
நம்ம ஒரு மனைவியோட மக்களோட, நான் ஒரு தனியாக எனக்குன்ற ஒரு ரூம் வச்சுக்கிட்டு அதுக்குன்ற சாப்பாடு வச்சுட்டு நான் அதுக்குன்ற ஒரு பயணத்தை போய், இதுதான் நம்ம லைஃபினுடைய அச்சீவ்மெண்ட்னு நினைக்கிறோம். இப்போ கோழி என்ன செய்யுது?
சார் முட்டை அதுதான் செஞ்சது.
கோழி என்ன செய்யணும்? அதே தான் செய்யுது. நம்ம செய்யறது தானே அதுவும் செய்யுது.
ஆமாம்,
ஆனால் அது எதற்காக வளருதுன்னா யாரோ ஒருத்தனுடைய குருமாக்காக வளருது. அப்போ நம்ம எதற்காக வளர்றோம்னா, அப்போ கோழிக்கு தெரியாதுல்ல இது குருமாக்கு தான் வளருதுன்னா.
தெரியாது,
அது மாதிரி நம்ம எதுக்கு வளர்றோம்னா நம்மளுக்கு தெரியும், எவனோ ஒருத்தன் குருமாக்கு தான் நம்மளை வளர்த்துக்கிட்டு இருக்கான் இல்லைங்களா?
நம்மளே தெரியல சார்.
அப்போ இதுக்கு நம்ம காரணம் தேடிக்கிட்டு இருக்கோம், இதுக்கு அர்த்தங்கள் சொல்லியிருக்கோம்.
ஓகே.
அப்படி அர்த்தங்களே கிடையாது வாழ்க்கையில்.
எனவே இந்த 40 வயசு வரைக்கும் அவங்களுடைய அந்த குருச்சந்திரன் இணைவு அவங்களுக்கு மிகப்பெரிய போராட்டங்களையும் மன அழுத்தத்தையும் கொடுத்து இந்த 40 வயசுக்கு மேலே ஒரு தன்னம்பிக்கை கொடுக்கும். ஏன்னா இந்த வாழ்க்கைங்கிறது எல்லாத்தையும் அனுபவிச்சு புரிஞ்சுக்கிறாங்க இல்லைங்களா? சர்க்கம்ஸ்டன்ஸில் என்னென்ன நடக்கும், நம்ம ஏன் இப்படி தாழ்வு மனப்பான்மை மாட்டிக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி சுயமாகவே அடிபட்டு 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 ஒரு 35-40 வயசு வரும்போது இந்த சொசைட்டிக்குள்ளே ரொம்ப போல்டாக பேசக்கூடியது மோட்டிவேஷன் ஸ்பீக்கர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா குருச்சந்திரன் தான் இருக்கும்.
ம். சார், அந்த பொலிட்டிஷியன்லாம் கூட கஜகேசரி யோகம் இருந்தால் போகலான்றாங்களே, அது உண்மைதான்.
ஆமாம், ஏன்னா அவங்களுக்கு வந்து ஆரம்பத்தில் போராடி போராடி இதில் எப்படி டாமினேட் பண்ணி வர்றது, எப்படி மேலேறி வர்றதுன்றதை கற்றுக்குவாங்க, கற்றுக்கிட்டு சொல்லி தருவாங்க.
ம்.
அப்படி நம்ம எடுத்துக்கலாமே தவிர இந்த குருச்சந்திரன் என்பது தாழ்வு மனப்பான்மை குறிப்பிடுது. அடுத்து வந்து சந்திரன் ராகு, சந்திரன் கேது, இது ரெண்டுமே தாழ்வு மனப்பான்மை குறிப்பிடுவது.
ம்.
இந்த 3 கிரகங்கள் இருந்தால் அவர் கொஞ்சம் காம்ப்ளெக்ஸாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லாமே தவிர, ஆனால் அவங்க தொட்டதெல்லாம் வீணாக போகுதுன்றதெல்லாம் அவங்களா நினச்சிக்கிறது.
ஆனால் அது இல்லை.
அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. யாரு அது நடக்கணுன்றதா நடக்கும், கெட்டு போனால் கெட்டு போய். இவங்க தொட்டதுனால மாறுச்சு அப்படின்னா அப்போ விதி என்ன வருது இல்லைங்களா?
ஓகே,
அப்போ இவர் போய் ரயிலை தொட்டாருன்னா ரயில் கீழே விழுந்துருமா என்ன?
கரெக்டாக. இல்லை, ட்ரெயினே நின்றுடுதுன்றாங்க, அந்த பக்கம் போக மாட்டேங்குதுன்றாங்க.
இல்லை, அது சும்மா அது அவங்க சொல்கிறது அப்படி. அப்படிலாம் இல்லை, நினைப்பு அவங்க நினைக்கிறாங்க, மற்றபடி ஒன்றும் இல்லை.
அவங்களோட நினைப்பு அது.
சரிங்களா?
ஒரு படத்தில் தான் வந்து பார்த்தீங்கன்னா, எனக்கு வந்து ஒரு சாக்லேட் ஐஸ்கிரீம் ஒன்று வாங்கி கொடுறா பார்ப்போம் அப்படின்வாங்க.
ஆமாம்.
போனால் அவன் வந்து உள்ளே வந்துடுவான்.
கடை இல்லை, ஒரு படத்தில் கூட இந்த ஏதோ ஒரு படத்தில் ஒரு மொட்டையாக ஒருத்தர் இருப்பார், அவர் டயர்லாம் வெடிச்சுதான் அவர்.
ஆமாம்,
அது மாதிரி இல்லை, அது மாதிரிலாம் யாருமே இல்லை. அது வந்து ரியாலிட்டி அப்படி கிடையாது, அப்படி யாருக்கும் கிடையாது.
ஆனால் ரியாலிட்டி அப்படி கிடையாது, அது சும்மா ஒரு படம் அது.
அது அவங்களுடைய மனோபான்மை. அந்த மனோபான்மை வந்து இந்த குருச்சந்திரனால் வருகிறது. அவ்வளோ.
ஓகே ஓகே சார், எத்தனை?
16 17.
Okay.
Okay sir, அடுத்தது வந்து அப்படியே போயிடலாம் சார்.
ம்
போயிடலாமா? கட் பண்ணிட்டு போவா?
இல்லை, அப்படியே அப்படியே இருக்கட்டும், அப்படியே இருக்கட்டும். அதேமாதிரி வந்து இந்த கிரக, சாரி சார், மறுபடியும் இந்த கிரக சேர்க்கை சேர்ந்தால் கோடீஸ்வர யோகம் அப்படின்னு வந்து நிறைய பேர் வந்து டிவியில் வந்து சொல்லிட்டு இருக்காங்க.
ம் ம்
இந்த சேர்க்கை இருக்குது, அதனால் உனக்கு கோடீஸ்வர யோகம் கம்பல்சரி வரும் அப்படின்றாங்க. இந்த கோடீஸ்வர யோகன்றது உண்மைதானா?
இல்லை, கோடீஸ்வர யோகம் அப்படிங்கிறது குருக்கு எதுவோ கோடீஸ்வர யோகம்னு பல பாரம்பரிய நூல்கள் சொல்லுது. அடுத்து குரு சுக்கரனையும் சொல்லுது. சரிங்களா?
Okay sir.
ஆனால் குரு கேது தான் அதிகமாக சொல்லுது.
ஆனால் குருவும் கேதுவும் வந்து பிரச்சனை பண்ணுறவங்க அப்படின்ற ஒரு இதுவும் வருதுல்ல சார்.
அது அப்படிலாம் இல்லை. குரு கேது வந்து அவங்க வந்து ஆன்மீகத்துக்குள்ளே போவாங்கன்ற ஒரு நன்மை இருக்குது.
ஆ,
ஆனால் வந்து உங்களுக்கு பொதுவாக குரு கேது இணைவு கோடீஸ்வர யோகம்னு சொல்கிறாங்க.
நீங்கள் அதே மாதிரி குரு சுக்கிரன்னு சொல்கிறீங்க.
ஆமாம்
குருக்கும் சுக்கருக்கும் ஆகாது, ரெண்டு பேரும் வந்து இவர் வந்து தேவ, ஆமாம், அசுரகுரு தேவகுரு,
ஆமாம். குரு அவர் அசுர குருவா? ஆமாம். அப்படிலாம் அது வந்து குரு சுக்கரனை மூடம்னு சொல்கிறாங்க, மூட இணைவுன்னு சொல்கிறாங்க.
குரு சுக்கிரன் மூட இணைவு.
மூட இணைவு, அது பேரே மூட இணைவு, முட்டாள்தனமான இணைவுன்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா?
ம்.
நம்ம அதுக்குள்ளே போக வேணாம். குரு சுக்கிரன் என்பது ஜாதகர் எப்போதும் பொருளாதாரத்தின் மீது ஆர்வமாக இருப்பார்.
ஓகே,
குரு கேது என்பது இவர் வந்து பொதுவாக ஒரு சக்ஸஸான ஒரு கோடீஸ்வரத்தை அடைவார்னு சொல்லி பாரம்பரிய நூல்கள் சொல்கிறது. அதெல்லாம் பொய், அப்படிலாம் இல்லை. அதே ஆமாம், அப்படி அப்படி இல்லை, அப்படி இல்லை.
நீங்கள் பொய்ன்றீங்க, நானும் அதுதான் சார் யோசிக்கிறேன். அதான் என்ன இவர் கரெக்டாக இப்படி சொல்கிறாரு அப்படின்னு நான் யோசிக்கிறேன்.
ஆமாம், அப்படிலாம் இல்லை. அதே மாதிரி மகாதன யோகம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு யோகம் இருக்குது. அது வந்து 2ஆம் அதிபதி, 9ஆம் அதிபதி, 11ஆம் அதிபதி சேர்ந்தால் மகாதன யோகம்னு சொல்கிறாங்க.
அது என்ன சார்?
மகாதன யோகம்னா 9ஆம் அதிபதி 2ஆம் அதிபதினா ஒரு லக்னத்துக்கு 2 குடையோன், 9 குடையோன், 11 குடையோன், மூன்றும் இணைவது அல்லது இதுக்குள்ள தொடர்புகள் வருது.
ஓகே. ஓகே.
2ஆம் அதிபதியும் 11ஆம் அதிபதியும் 9ல் போய் உட்கார்றது, 9ஆம் அதிபதி 11ஆம் அதிபதி 2ல் போய் உட்கார்றது, 2ஆம் அதிபதி 9ஆம் அதிபதி 11ல், 11ஆம் அதிபதி 2ஆம் அதிபதி 9ல் உட்கார்றது, 3 சேர்ந்து எதுலையாச்சும் உட்கார்றது. இது மாதிரி இணைவுகள் இருந்தாலும் கோடீஸ்வர யோகம்னு சொல்கிறாங்க.
ம். ஓகே.
ஆனால் இதெல்லாம் சரியாக வரதில்லை. லாஜிக்கலாக சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா சனியும் சுக்கிரனும் சேர்ந்தால் நிறைவுன்னு சொல்கிறேன் நான்.
சனியும் சுக்கிரனும் சேர்ந்தால்.
சேர்ந்தால் நிறைவு.
சந்திரன் சுக்கிரன்
சனி சந்திரன் சுக்கிரனுக்கு தொடர்பு உள்ளதில்லை.
தொடர்பு இல்லை.
சனியும் சுக்கிரனும் சேர்ந்தால் நிறைவு, ஃபினான்சியல் பொருளாதார நிறைவு சனியும் சுக்கிரனும் சேர்ந்தால்.
ம்.
அதோட குரு சேர்ந்தால் இன்னும் கொஞ்சம் கம்ப்ளீட்டடான ஒரு சக்ஸஸான ஒரு நிறைவான. அப்போ சனியும் குருவும் சேரும் பொழுது ஒரு மன நிறைவு, ஒரு கம்ப்ளீட்னஸ் கிடைக்குது லைஃப்பில். யாருக்கெல்லாம் சனியும் குருவும் பிரம்மகத்தி தோஷம்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் பொய்.
Yes sir.
அதெல்லாம் பிரம்மகத்தி தோஷம்லாம் பொய். சனியும் குருவும் சேர்ந்துச்சுன்னா லைஃப்பில் எல்லாத்துலேயும் ஒரு நிறைவு கிடைக்கும் அவங்களுக்கு. எல்லாத்தையுமே ஒரு கம்ப்ளீட் பண்ணுவாங்க. போதுன்ற மனோப்பான்மை வரும். போதும், இது வரைக்கும் வந்து சில சந்தோஷம் அப்படின்ற அளவுக்கு ஒரு மைண்ட் செட் இருக்கும். ஒர்க்கஹாலிக்காக இருப்பாங்க. எப்பயுமே தன்னுடைய வேலையை தானாகவே செய்யணும், எல்லாத்தையும் நானே செஞ்சிடணும், எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கணும்னு நினைப்பாங்க.
ம்.
இப்போ நம்ம ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கும்போது கேமராக்காரர் ஏதாச்சும் பார்த்துருந்தாலும் நான் பார்த்துட்டே இருப்பேன். அவரோட டெக்னிக் நான் கற்றுட்டு போயிடுவேன். இந்த குருசனி இருக்கிறவங்க என்ன செய்வாங்கன்னா எல்லாத்தையும் கற்றுக்கணும்னு செய்வேன் நினைப்பாங்க.
ம்.
யாருக்கும் தொல்லையாக இருக்கக்கூடாது. இந்த குடும்பத்துக்குள்ளே கடன் வாங்காமல் தொழில் பண்ணுறவன், யாருக்கும் தொல்லை கொடுக்காம தொழில் பண்ணுறவன் ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா குருசனி இருக்கும். அதே மாதிரி இந்த டௌரி வாங்காமல் இருப்பாங்க. டௌரி வாங்காமல் இருக்கக்கூடிய ஜாதகத்தில் குருசனி இருக்கும்.
இப்போல்லாம் இருக்காங்களா சார்?
இருக்காங்க, நிறைய பேர் இருக்காங்க. அதான் வந்துங்க அவங்களா கொடுக்குறது வேறு. இப்போ நீங்கள் ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி கூட்டு வரீங்க, அந்த பொண்ணு வீம்புக்கு சண்டை போட்டு வாங்கிட்டு வரது வேறு.
ம்.
நீங்கள் விரும்புறது இல்லை, அதை நீயே வச்சுக்க எனக்கு தேவையில்லைன்ற மாதிரி ஒதுங்குறவங்க அந்த மாதிரி குருசனி இணைவு இருக்கவங்க அது மாதிரி செய்வாங்க. இப்போ குருசனி இருக்கிறவங்க இந்த மாதிரி மைண்ட் செட்டு. சனியும் சுக்கிரனும் இருக்கிறவங்க எல்லாத்துலேயுமே ஒரு ஹாப்பினஸ் இருக்கும். கடன் வாங்கியாச்சும் சந்தோஷமாக இருக்கணும்னு நினைக்கிறவங்க. அப்போ இவருக்கு ஹாப்பியாக இருக்கக்கூடிய அந்த நிறைவும் இந்த சுக்கிரன் சனியும் குரு சனியும் இணையும் பொழுது கம்ப்ளீட்டாக ஒரு முக்கோணம் மாதிரி வந்துட்டு இவர் எல்லாமே ஹாப்பியாக இருக்கும்.
ம்.
ஒன்று, இவர் கோடீஸ்வரர் அவரா, இவர் ஒரு ஆட்டோ டிரைவராக இருக்கலாம், இல்லைன்னா ஒரு ரோட்டோர ஒரு வியாபாரியாக பூக்கடை வச்சுருக்கலாம், அல்லது ரோட்டில் வந்து இந்த ரிமோட் கவர் விற்கக்கூடிய ஆளாக இருக்கலாம், ரோட்டில் கையில் தூக்கிட்டு, ஓகேங்களா. ஆனாலும் அவர் வந்து ஹாப்பியாக இருப்பார். நான் சொல்கிறது குரு சனி சுக்கிரன் நினைவு.
ஓகே.
இவங்க கோடீஸ்வரன் ஆகணும்னு அவசியம் இல்லை. அவங்க அன்றைக்கி ஒரு 1000 ரூபா சம்பாரிச்சுட்டு அந்த 1000 ரூபாயும் போய் சந்தோஷமாக பிள்ளைகளோட செலவு பண்ணிட்டு அதில் ஒரு 200 ரூபாய் தூக்கி பேங்க்கில் போட்டு சேஃபாக லைஃப்பை கொண்டு போகிறது இந்த செட்டப். அப்போ இது நான் திருப்பி திருப்பி சொல்கிறது, ஜெனட்டிக் இல்லாமல் நீங்கள் எதையுமே இங்கே டிசைன் பண்ணவே முடியாது ஜோசியத்துக்குள்ளார்.
ம்.
அப்போ ஒருத்தர் Success ஆகணும் அப்படின்னா அவருடைய ஜாதகத்தில் அவங்களுடைய பூர்வீகத்திலேருந்து வரக்கூடிய பண்புகள் வரும். அப்போ என்னுடைய குடும்பத்தில் ஏதாச்சும் ஒரு தாத்தாவோ பாட்டனோ பெரிய சக்ஸஸான ஒரு லைஃப்பில் இருந்தாங்க, கோடீஸ்வரனாக இருந்தாங்கன்னா நான் கோடீஸ்வரனாவேன். இல்லை எங்கள் தாத்தா பாட்டன்னு எனக்கு கண்ணுக்கு தெரிஞ்ச தூரம் வரைக்கும் எல்லா பேருமே கூலி வேலை தான் பார்த்தாங்கன்னா எனக்கு இந்த குரு சனி சுக்கிரன் நினைவு இருந்தாலும் நான் வந்து அதே மாதிரி வேலைக்கு போகணே தவிர அந்த வேலையில் எனக்கு நிறைவு கிடைக்கும். நான் சொல்றது புரிஞ்சுக்கிட்டீங்களா?
ம். புரியுது.
வேலையில் நிறைவு கிடைக்கும். அந்த என்னோட குடும்பத்தில் எல்லா பேரும் பிச்சைக்காரத்தனமாகவோ பைத்தியக்காரத்தனமாகவோ கடன்காரனாகவும் சுற்றுவாங்க. ஆனால் நான் மட்டும் அப்படி இல்லாமல் நிறைய குடும்பம் பார்த்துருக்கீங்க தானே, புருஷன் பொண்டாட்டி அழகாக இருப்பாங்க, காசு 15,000 ரூபாய் சம்பளம் வாங்குவாங்க, அழகாக வீட்டை வச்சுக்குவாங்க, ரெண்டு பேரும் கரெக்டாக திருவிழாவுக்கு நல்ல இது துணிமணி எடுத்து போட்டுக்குவாங்க. எவ்வளோ கஷ்டப்பட்டாச்சும் அந்த பொண்டாட்டியோட தாலியில் ஒவ்வொரு குழாயாக வாங்கி மாட்டுவார்.
ம்.
பார்த்துருக்கீங்க தானே? இந்த மாதிரி ரொம்ப ரொம்ப சூப்பரான லைஃப் வாழ்வாங்க கம்மியான அமௌண்ட்டில்.
பார்த்துருக்கேன் சார்.
இந்த மாதிரி வாழ்க்கையை இந்த குரு சனி சூரிய சுக்கிரன் நினைவு கொடுக்கும்.
ம்.
இது வந்து ஒருவேளை உங்களுடைய ஜாதகத்தில், நாம் பார்க்கக்கூடிய ஜாதகத்தில் வக்ர கிரகங்கள், பரிவர்த்தனை கிரகங்கள், சந்தி கிரகங்கள் நிறைய இருந்துச்சு அப்படின்னா அவங்க குடும்பத்தில் கண்டிப்பாக யாராச்சும் ஒருத்தவங்க பெரிய ஆளாக இருப்பாங்க. அதே அளவுக்கு இவர் வந்துடுவார்.
ம்.
அப்போ ஒரு ஜாதகத்தில் குரு சனி சுக்கிரன் நினைவு, அதே ஜாதகத்தில் 2-3 கிரகங்கள் வக்ரம் பரிவர்த்தனை விளிம்பில் இருந்தால் இவர் கண்டிப்பான ஒரு சக்சஸ் மேனாக வருவார் அப்படின்றத சொல்லணும் நம்ம கண்டிப்பாக.
வரும். Okay sir.